அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். இன்றைய நாள் மார்ச் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், அதுலேயும் வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். அனுஷ நட்சத்திரங்கிறது பேசிக்கலாக சனியுடைய நட்சத்திரம். ஆனால் இன்றைய நாள் சனி வந்து சதய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் வேலை பெண்டை கழட்டும், ரிசல்ட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும், முயற்சிகள் டபுள் டபுளாக நடக்கும். ஆனால் சந்தோஷம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அவசியம் இல்லாமல் டென்ஷன், ப்ரெஷர், கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். வீட்டில் பெரியவங்கனால நிறைய கன்ஃபியூஷன் வரும். வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் தடை ஏற்படலாம். முக்கியமான பிளான்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம். கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். கோபங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் கண்டிப்பாக பெரிய வெற்றி ஒன்று காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு வேலைகளில், தொழில்களில், வியாபாரங்களில் யாரை பார்த்தாலும் சரி, அவங்க மூலியமாக அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு ஐநூறுரூவா அவங்க ஜாபுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். அதில் ஒரு சின்ன சண்டை, ஒரு சலிப்பு, ஒரு டென்ஷன் எல்லாமே கலந்து தான் இருக்கும். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய நாள். கம்ப்ளீட் சேலஞ்சிங் விக்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம்ல, லாஸ்ட் பாலில் ஆறு ரன் வேணும். அந்த ஆறு ரன்னை எப்படி எடுக்கலாம்? இப்படி தான் வந்து இன்றைய நாள் நீங்கள் டிசைட் பண்ண முடியும். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மெயினாக டாக்ஸ் வீட்டில் வளர்க்குறீங்க, பெட் அனிமல்ஸ் வளர்க்குறீங்க, செல்லப்பிராணிகள் வளர்க்குறீங்கன்னா கவனமாக இருங்க. இரவு நேரம், அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் ஏதாவது வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா அந்த வியாபாரம்லாம் சூப்பராக செட் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வேலை செய்ய முடியும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து அதாவது சோஷியலைசிங்னு சொல்லுவோம். எங்கேயாவது ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறது, எங்கேயாவது ட்ரிப் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு எண்ணம் வரும் பொதுவாக. ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி நாட்களில் எதுவாக இருந்தாலும் சரி லிமிட்டில் இருக்கிறது நல்லதுன்னு புரிஞ்சுக்கணும். குழந்தைகளை வந்து ரொம்ப அரவணைச்சு பாசமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏடு குண்டல வாடுன்னு சொல்லுவோம். திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் மூலியமாக செலவுகள். யாரெல்லாம் இரும்பு பட்டறையில் வேலை செய்கிறீங்களோ, இரும்பு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறீங்களோ, இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்களோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஏற்றம் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். பலவிதமான ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அப்டேட்டு கொஞ்சம் மாறணும். இந்த நாள் வந்து என்ன உணர்ச்சியே இருக்காது உங்களுக்கு. Your live like more of mechanical man மாதிரி, ஒரு ஜட பதார்த்தம் மாதிரி இருப்பீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபேமிலிக்குள்ளே இருக்கவே இருக்காது டோட்டலாக. அதே மாதிரி குழந்தைங்க மேலே ரொம்ப அதிகமான வெடு வெடு சிடு சிடுன்னு பேசுவீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது நல்லது. கோபதாபங்களை துவர் கொஞ்சம் குறைப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாங்கிற ஒரு சரியான தைரியம், அசட்டு தைரியம். இதுதான் நடக்கும், இது நெகட்டிவாக போகும், இந்த மாதிரிலாம் எந்த விதமான கன்ஃபியூஷன் இருக்காது. எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் வரும். அந்த தைரியத்தில் நீங்கள் பல விஷயங்கள் முடிச்சிருவீங்க. அண்ணன் தம்பி, சகோதரர்கள், மெயினாக வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள், சில பேருக்கு கழுத்து வலி வரும்.
ஸ்ட்ரெயின் ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க. சுற்றி போட்டுக்கோங்க வீட்டில், நிறைய நல்லது நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, சுவையான பேச்சுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பேச்சு தான் பிரச்சனை. ஸோ பேச்சில் கவனம் தேவை அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா யதார்த்தமான பேசுகள், யதார்த்தமான உண்மைகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நாங்கள் பேசணும். இந்த நாள் பொதுவாக கோபம் ரொம்ப அதிகமாக வரும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு விருச்சிகம், வாயிலேருந்து ஒரு விஷமாக கக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் உங்களால் இந்த நாள் செயல்படவே முடியாது. வேணும்னே வந்து ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிக்காத மாதிரி பேசுவாங்க. இல்லைன்னா புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். உங்கள் பிரெயினுடைய ரன்னிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கோபதாபங்களை தவிர்ப்பது, முடிஞ்சால் தலைக்கு எண்ணெய் எண்ணெய் வச்சுட்டு போங்க. தேங்காய் எண்ணெய் வந்து தலைக்கு உச்சந்தலைக்கு தடவிட்டு போங்க, ஹீட்டு கம்மியாகும். டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கிறது நன்று. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வம்பா போச்சு, இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஒரே ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்ப்பது, செலவுகளை கம்மி பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பாராமல் பெரியவங்க மூலியமாக லாபங்கள், மூத்தவங்க மூலியமாக லாபம். உங்கள் வீட்டில் உங்கள் பெரியவங்க பெற்றோர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக லாபங்கள் கொடுக்கும். நினைச்சது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அபாரமான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுமான்னு தெரியாது, ஆனால் ட்ரை பண்ணி வைக்கலாமே அப்படின்னு எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணியிருப்பீங்களா, அந்த எதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்களோ, எதெல்லாம் முயற்சி செய்திருப்பீங்களோ அதெல்லாம் இன்றைய நாள் ரிசல்ட்டு கொடுக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் வந்து வீட்டில் மூத்தவங்க இருந்தாங்க, இல்லை ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன தகராறுகள் வரும். ஆனால் கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஒரு விசுவாசம், பயங்கரமான அட்டாச்மெண்ட், எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருந்து சாதிக்கணுங்கிற மன எண்ணங்கள் வரும். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக மன அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா one that is because of your own relatives, அதாவது சொந்த பந்தங்கள் மூலிமா உங்கள் பிளான்ஸ்லலாம் கொஞ்சம் குளறுபடி. சில பேருக்கு செஸ்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. நிறைய விஷயங்களில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுதுன்னு ஒரு கோபம் இதெல்லாம் வரும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானமாக இருந்து பேசிக்கிறது நல்லது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேர் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் காசி விஸ்வநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே அற்புதமான நாள். ஏன்னா மன அமைதி, சந்தோஷம், பாக்யஸ்தானம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வலுப்பெறுகிறது. அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும், நினைச்சது கைகூடும், அற்புதமான வாழ்வு இன்றைய நாள் உருவாகக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. தைரியம், தன்னம்பிக்கை, தெய்வத்துடைய அனுகிரகம், குலதெய்வத்துடைய அனுகிரகம், கருப்பு சுவாமியோடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன வேணால் ட்ரை பண்ணலாம், தெய்வம் வந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் பக்கத்துலேயே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் சக்ஸஸ் கொடுக்கும். வேலைகளில் மட்டும் கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை செலுத்துவது நன்று. வாழ்க்கை துணையோடு எங்கேயாவது ட்ரிப்பு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் but you will be very happy. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கருப்பு சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் மீனம், ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது கடகம். மற்றவங்களுக்குலாம் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.